அனைவருக்கும் வணக்கமா. இன்றைய தினம் தை வெள்ளி, அதோட கூடிய மகாலய அமாவாசை. அமாவாசை தினத்தன்று நம்மளுடைய முன்னோர்களுக்கு நம்ம விரதம் இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதாவது நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் நல்லபடியாக வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியும். அவங்க வந்து ஆத்மா வந்து திருப்தி அடைஞ்சு நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுற நாள் தான் இன்றைய நாள். அதுவும் வர்ற மகாலய அமாவாசை வந்து மிகவும் சிறப்பு மிக்கது. இந்த தினத்தில் வந்து நம்ம அவங்களுக்கு பிடிச்சமான பொருள்கள்லாம் வச்சு படைச்சி அவங்களுடைய ஆசீர்வாதத்தை வாங்கணும். அதுக்கு நம்ம இன்றைய தினம் என்ன பண்ணால், காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு வாசலில் வந்து கோலமிடக்கூடாது. கோலமிடாமல், அதாவது அந்த அருகாலுக்கு மட்டும் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். வச்சுட்டு அன்றைய தினம் வந்து உங்களுக்கு உங்கள் முறைப்படி நீங்கள் போய் தர்ப்பணம் பண்ண முடிஞ்சால் பண்ணுங்கள். இல்லை நாங்கள் வீட்டிலே படைச்சிக்கிறதுனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அன்றைய தினம் பயன்படுத்தக்கூடிய காய்கள் என்ன வச்சு சமையலுக்கு பயன்படுத்த போகிறோன்னா வாழைக்காய். வாழைக்காய் வந்து முக்கியமாக இடம்பெறணுமா? ஏன்னா இது வாழையடி வாழையாக வந்துட்டு இருக்கிறதுனால வாழைக்காய் வந்து நமக்கு முக்கிய இடம்பெறணும், சமையலுக்கு ப பயன்படுத்தணும் இன்றைய தினம். அது போக வந்து பூசணிக்காய் வந்து சமையலுக்கு பயன்படுத்துவோம். அது போக கத்தரிக்காய், கொத்தவரங்காய் இதெல்லாம் வந்து நம்ம சமையலுக்கு பயன்படுத்தி இன்னைக்கு இன்றைய தினம் வந்து நம்மளுடைய முன்னோர்களுக்கு படையலிடுவோம். இதெல்லாம் செஞ்சுட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நீங்கள் வந்து தர்ப்பணம் பண்ண போனீங்கன்னா, அதாவது வீட்டில் செஞ்சால் வீட்டில் இருக்கபடி செஞ்சுக்கோங்க. அப்படி இல்லை நாங்கள் வெளியில் போய் ஆற்றங்கரையில் தான் தர்ப்பணம் கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறவங்க, அங்கே வந்து அரிசி கொஞ்சம் மீதி கொடுப்பாங்க. அந்த அரிசியை எடுத்துகிட்டு வந்து சமைக்கும் போது கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு தருவாங்க. அந்த அரிசியை கொண்டு வந்து சமையலுக்கு பயன்படுத்தி நீங்கள் வந்து அதாவது படைக்கலாம். படைச்சிட்டு என்ன பண்ணுறோம், இன்றைய தினம் அதாவது தை மாதம், அது மகாலய அமாவாசை வர்ற தினத்தில் பசுமாட்டுக்கு கண்டிப்பாக வந்து நம்ம வந்து அகத்திக்கீரை கொடுக்கணுங்க. அகத்திக்கீரை கொடுக்கறதுனால நம்ம செய்த பாவங்கள் எல்லாம் போயிடும் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஐதீகம். அதுவும் இன்றைய தினம் வந்து நம்ம பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுக்கறதுங்கிறது ஒரு ரொம்பவே ஒரு நல்ல விஷயமா இருக்குது. அதனால் இன்றைய தினம் நம்ம வந்து பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை வந்து கொடுக்கணும். அது போக நம்ம படைச்சி முடிச்சிட்டு கா காகத்திற்கு நம்ம வந்து படைச்ச சாப்பாடை வந்து வைப்போம். ஏன்னா காகம் வந்து சாப்பிட்டாதான் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் வந்து நம்மளை ஆசீர்வதிச்ச மாதிரி நினச்சிக்கிறோம். அதனால் இன்றைய தினம் பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுத்து அவங்களை வழிபடுவதும், காகத்திற்கு சாதமிட்டு அவங்களுக்கு வந்து திருப்திப்படுத்துவதும், அதுபோக உங்களால் முடிந்த அளவிற்கு இன்றைய தினம் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா தான தர்மம் பண்ணுங்கள். அதுவும் இன்ன இன்றைய தினம் வந்து நம்ம அன்னதானம் செய்வதுங்கிறது ஒரு பெரிய ஒரு நல்ல விஷயமா இருக்குது. அதனால் அன்னதானம் வந்து எல்லோருமே உங்களால் முடிஞ்சது, நீங்கள் வந்து ஆயிரம் பேருக்கு ஐநூறு பேருக்கு அப்படிலாம் செய்யணுங்கிற அவசியம் அவசியம்லாம் கிடையாது. உங்களால் ரெண்டு பேர் அல்லது மூன்று பேருக்கு கொடுத்தா கூட அது வந்து நமக்கு ரொம்ப விசேஷமானது. அது போக கா காக்கத்திற்கு வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொ- காகத்திற்கு நம்ம என்ன பண்ண போகிறோன்னா சாப்பாடு கொடுக்கணும். காகம் மட்டும் இல்லாமல் எந்த வாயில்லா ஜீவன்கள் பறவைகள் வந்தாலுமே இன்றைய தினம் வந்து நம்ம அரிசியோ பருப்போ அல்லது நெல்லோ எது கொடுத்தாலுமே வந்து நம் முன்னோர்களுக்கு நம்ம வந்து வந்து நம்மளை வழி நம்ம வந்து நமக்கு ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். இன்றைய தினம் மறக்காமல் இது எல்லாத்தையும் செஞ்சு எல்லோருமே பயனடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. உங்களுக்கு இந்த என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாழ்க வள.